Hi friends, welcome to my channel. பத்திரப்பதிவு துறையிலேருந்து ஒரு புதிய சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதே மாதிரியான பத்திரப்பதிவு சார்ந்த நியூஸ் அப்டேட்ஸ், பத்திரத்தை எப்படி டைப் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு மேலே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுற்றறிக்கை எண் ஒம்பதாயிரத்தி எட்நூறு, நாள் பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய முத்திரை சட்டப்பிரிவு நாற்பத்தி ஏழு ஏ அஞ்சு மற்றும் நாற்பத்தி ஏழு ஏ ஆறின் கீழ் அனுப்பப்படும் இட ஆய்வு அறிக்கை குறித்து பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் வழங்குதல் தொடர்பாக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பார்வையில் நிறையா ஆணை எண் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்திய முத்திரை சட்டப்பிரிவு நாற்பத்தி ஏழு ஏ ஐந்தின் கீழ் பெறப்படும் மேல்முறையீடு மனுக்கள் மற்றும் நாற்பத்தி ஏழு ஏ ஆறின் கீழ் மேற்கொள்ளப்படும் தன்னியலான சீராய்வு நடவடிக்கை தொடர்பாகவும் பெறப்படும் மேல்முறையீடு மனுக்கள் மீது விசாரணை அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டிய நடைமுறைகள் குறித்து பார்வையில் காணும் சுற்றறிக்கை மூலம் அறிவுறுத்தப்படுகிறது. மேலே காணும் சுற்றறிக்கையில் அறிவுறுத்தப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக இந்திய முத்திரை சட்டப்பிரிவு நாற்பத்தி ஏழு ஏ ஐந்து மற்றும் நாற்பத்தி ஏழு ஏ ஆறின் கீழ் சொத்தின் சந்தை மதிப்பை நிர்ணயிக்கும் பொருட்டு பத்திரப்பதிவுத்துறை தலைவர் முதன்மை வருவாய் கட்டுப்பாட்டு அலுவலர் சார்பாக கோரப்படும் விசாரணை அலுவலரின் கள ஆய்வு அறிக்கையில் மதிப்பு நிர்ணயம் செய்யப்படும் சொத்தானது அரசு புறம்போக்கு நிலங்கள் அல்ல என்பதை வருவாய்த்துறையின் தமிழ் நிலம் என்ற இணையதளத்தில் உறுதி செய்து அதன் அடிப்படையில் கள ஆய்வு அறிக்கையினை பதிவுத்துறை தலைவர் மற்றும் முதன்மை வருவாய் கட்டுப்பாட்டு அலுவலருக்கு அனுப்பிட அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சந்தை மதிப்பு நிர்ணயிக்கிற வந்து பதிவுத்துறை தலைவர் மற்றும் முதன்மை வருவாய் கட்டுப்பாட்டு அலுவலர் சார்பாக கோரப்படும் விசாரணை கள ஆய்வு அறிக்கையில் வந்து மதிப்பு நிர்ணயம் செய்யப்பட்டு சொத்தானது அரசு புறம்போக்கு நிலங்கள் அல்ல என்பதை வந்து வருவாய்த்துறையின் அந்த தமிழ் நிலம் வெப்சைட் இருக்குல்ல, அந்த வெப்சைட்டில் வந்து உறுதி செய்து அதன் அடிப்படையில் கள ஆய்வு அறிக்கையினை வந்து பதிவுத்துறை தலைவர் முதன்மை வருவாய் கட்டுப்பாட்டு அலுவலருக்கு அனுப்பப்பட அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்வை எட்டில் மேலே குறிப்பிட்டிருக்காங்களா அந்த சுற்றறிக்கையில் மதிப்பு நிர்ணயம் செய்யப்படும் சொத்தின் பிரஸ்தாப புல எண் மற்றும் சுற்றுப்புல எண்களின் ஆவணப்பதிவிற்கு முந்தைய ஐந்து வருட விற்பனை புள்ளி விவரங்கள் மற்றும் ஆவண பதிவிற்கு பிந்தைய இரண்டு வருட விற்பனை புள்ளி விவரங்களை வில்லங்கச் சான்றின் அடிப்படையில் பரிசீலனை செய்து அனுப்பிட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவ்வாறு பரிசீலிக்கும் நிகழ்வில் புல எண்ணில் நீதிமன்ற வழக்குகளோ மற்றும் நில மோசடி நிகழ்வுகளோ கண்டறியப்படின் அந்நிகழ்வு குறித்த விவரங்கள் மதிப்பு நிர்ணய கள ஆய்வு அறிக்கையில் தவறாது குறிப்பிடப்பட வேண்டும் என மதிப்பு நிர்ணய கள ஆய்வு அறிக்கையில் தவறாது குறிப்பிடப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. இனி வருங்காலங்களில் தயாரிக்கப்படும் கள ஆய்வு அறிக்கைகளில் விசாரணை அலுவலர்கள் மேற்காணும் அறிவுரைகளை தவறாது பின்பற்றிடுமாறு தெரிவிக்கப்படுகிறது. கவனக்குறைவு அறவே தவிர்க்கப்பட வேண்டும் எனவும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. இச்சுற்றறிக்கை பெற்றமைக்கு ஒரு வார காலத்திற்குள் அனைத்து மாவட்ட பதிவாளர்கள் சம்பந்தப்பட்ட துணை பதிவுத்துறை தலைவர்களுக்கு வழங்கிடவும், துணை பதிவுத்துறை தலைவர் பதிவுத்துறை தலைவருக்கு ஒப்புதலினை அனுப்பிடவும் கோரப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு சுற்றறிக்கை வந்து பதிவுத்துறை தலைவர் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.